அன்றைக்கு ஏதேன் தோட்டத்திலேயே ஆண்டவர் சொல்லிட்டார், ஸ்திரீனுடைய வித்து உன் தலையை நசுக்குன்னு சொல்லி. ஸோ அந்த வார்த்தை நிறைவேறணும்னா இந்த சந்ததி மூலியமா இரட்சகர் இந்த பூமிக்கு வரணும்னு சொல்லி. இப்போ ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்ன? 17ஆம் அதிகாரத்துல பேரை மாத்துறாரு. 14லேருந்து 17வது வசனத்துல ஆபிரகாம் தேவனிடத்துல இந்த வார்த்தை வந்த உடனே அவன் முகம் குப்புற விழுந்து தேவனை பணிந்து கொண்டு அவருக்கு ஆராதனை செலுத்தி ரிக்வெஸ்ட் கொடுக்குறாரு ஆண்டவருக்கு. படிங்கம்மா 17வது வசனம்.
அப்பொழுது ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து நகைத்து, 100 வயதானவனுக்கு பிள்ளை பிறக்குமோ? 90 வயதான சாராள் பிள்ளை பெறுவாளோ என்று என் இருதயத்திலே சொல்லிக்கொண்டான்.
அவருக்கு விசுவாசம் கிடையாது. ஆனா அவருடைய பேர் என்ன? விசுவாசத்தின் தகப்பன். ஏன் விசுவாசம் இல்லைன்னா அவங்க சூழ்நிலையை பார்த்தாங்க. என்ன சூழ்நிலை? சரீரம் செத்து போயிடுச்சு. 90 வயசு மூதாட்டி, கிழவனா இருக்கிற நான் 100 வயசா இருக்கேன். பிசிக்கலா இம்பாசிபிள், மெடிக்கலா இம்பாசிபிள். ஆனா தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுது? என்னால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அந்த இடத்துல அந்த வார்த்தையை அக்செப்ட் பண்ண சான்ஸே கொடுக்கல. அப்பவும் என்ன கேட்கிறாரு? இஸ்மேல் மேல அவருடைய நோக்கமெல்லாம் இருந்தது. ஆனா கர்த்தர் என்ன சொல்றாரு? சாராள் மேலதான் கர்த்தர் சொல்றார். இஸ்மேல் because அவருடைய மகனாகிய இஸ்மேலா இருந்தார். ஆனா வாக்குத்தத்தம் அவர் மூலியமா கிடையாது, நிறைவேறல. அந்த நேரத்துல கர்த்தர் இடைப்படுகிறார் ஆபிரகாமோட. நிச்சயமாகவே அவர் மூலியமா, சாரா மூலியமா தான் மகன் வரப்போறது. இப்போ 21ஆம் அதிகாரம் ஆதியாகமம். அவர் வாக்குத்தத்தம் சொன்னதை நிறைவேற்றுகிறார் தேவன் இல்லையா? பார்க்கலாம். 21 1ஆம் வசனத்துல இருந்து.
கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடி சாராள் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். ஆபிரகாம் முதிர் வயதாயிருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். அப்பொழுது ஆபிரகாம் தனக்கு சாராள் பெற்ற குமாரனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டான்.
தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்த 8ஆம் நாளிலே ஆபிரகாம் தனக்கு தேவன் கட்டளையிட்டிருந்தபடி அவனுக்கு விருத்த சேதனம் பண்ணினான். தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்தபோது ஆபிரகாம் 100 வயதாய் இருந்தான்.
ஆமென்,
அப்பொழுது சாராள், தேவன் என்னை நகைக்க பண்ணினார், அதை கேட்கிற யாவரும் என்னோட கூட நகைப்பார்கள்.
அல்லேலூயா. சாரம்மா என்ன பண்ணாங்க? ஃபஸ்ட்டு பண்ணும் போதும் சிரிச்சாங்க. ஆனால் ஆண்டவர் பாருங்க என்ன ஸ்பெசிஃபிக்காக சொல்றாரு. சாரா ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுப்பாள், அவனுக்கு ஈசாக்கு என்று பேர் வைக்கணும். கிளீனாக சொல்லிட்டார். இன்றைக்கும் கர்த்தர் நம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நோக்கம் வச்சிருக்கிறார். நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் அவர் சித்தம் உண்டு. சித்தம் இல்லாம நம்ம வாழ்க்கைய முடியவே முடியாது. தெய்வ சித்தத்தின் படிதான் நம்ம வாழ்க்கை நடக்கும். நல்ல நல்ல தெய்வ ஜனமே, நல்ல தீர்மானம் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இந்த பூமியில ஒரு ஆக்சிடென்ட் கிடையாது. With a plan and a purpose தான் கர்த்தர் நம்மளை இந்த பூமிக்கு கொண்டு வந்திருக்கிறார். என் வாழ்க்கையில அவருடைய பிளான் என்ன? அன்றைக்கு இம்பாசிபிள் திங் சேராக்கு நடக்கிறது, இம்பாசிபிள் திங். அந்த இம்பாசிபிளை அவர் சொன்னபடி 65வது வருஷம் அம்மா வெளியில வர்றாங்க. அவங்களுடைய வாழ்க்கையை பாருங்களேன். நான் 4 கட்டமா அந்த அம்மாவுடைய வாழ்க்கையை நான் யோசிச்சேன். முதலாவது, அந்த அம்மா கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தாங்க ஊர் தேசத்துல. ஆனா புருஷனுடைய வாழ்க்கையை பார்த்தாங்க. அவங்க சொன்னதுக்கு வார்த்தை கீழ்ப்படிஞ்சு புருஷனோட கிளம்பி வராங்க. எங்க போறாங்கன்னு தெரியாது, எந்த தேசத்துக்குள்ள போறாங்கன்னு தெரியாது. இப்ப நம்ம டிராவல் பண்றோம்னா, இப்ப நம்ம ஒரு டெஸ்டினேஷன் இந்த ஊருக்கு போறோம் நமக்கு தெரியும். அதுக்குண்டான எல்லா டிராவல் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி நம்ம போறோம். ஆனா அன்றைக்கு ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ஒண்ணுமே தெரியாது. தேவன் சொன்ன வார்த்தையை அப்படியே கீழ்ப்படிந்தார்கள். கீழ்ப்படிந்து ஊர்ல இருந்து கிளம்பி வராங்க. அதுல நான் கண்ட என்ன வார்த்தைன்னா, அந்த அம்மா விசுவாசிச்சிருக்காங்க. அவங்களுக்குள்ள அந்த விசுவாசம் இருந்திருக்கு. அதனாலதான் இம்மீடியட்டா ஒபே பண்ணியிருக்காங்க. வேதத்துல நம்ம படிக்கும்போது எந்த இடத்துலயும் சாராமா வந்து ஆபிரகாம் கிட்ட கேட்கல, எங்கப்பா போறோம், நம்ம என்ன செய்ய போறோம், நமக்கு என்ன தேவைகளெல்லாம் சந்திக்கப்படுமா, எந்த இடத்துலயும் அந்த அம்மா குறுக்கிட்டு கேட்டதாகவே இல்லை. அப்படியே வந்திருக்காங்க. அது ஒரு நல்ல பாயிண்ட் அவங்கக்கிட்ட நான் கத்துக்கிட்டது. ரெண்டாவது, அந்த அம்மா மிகுந்த அழகும் சௌந்தரியமுள்ள ஸ்திரீ.
அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு புருஷன் என்னை வந்து ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில அந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, எகிப்துல போன சமயத்துல பாருங்க, ராஜா அந்த அம்மாவை தூக்கிட்டு போற அளவுக்கு ஆயிருக்கு. அந்த அம்மா என்ன பண்ணிருக்காங்க, எந்த விதத்துல தன்னை கரைப்படாதபடி காத்திருக்காங்க. தேவன் அதை கண்டிருக்கிறார். கண்டுதான் மிகுந்த வேதனைக்குண்டான வாதையை எகிப்துல பார்வோன் வீட்டுக்கு வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு. தெய்வஜனமே நல்லா யோசிங்க. புருஷன் உயிருக்கு பயந்து தன் மனைவியை காப்பாற்ற வேண்டிய புருஷன் என்ன பண்ணிட்டாரு, தன்னை காப்பாத்திக்கணும்னு பார்த்துக்கிட்டாரே தவிர மனைவியை காப்பாத்தல. அந்த அம்மா தூக்கிட்டு போயிட்டாங்க. என்ன வேலை நடந்திருக்கலாம். அந்த இடத்துல தேவன் அந்த அம்மாவுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கிறார். அப்போ அந்த அம்மா தேவனுக்கு பிரியமா இருந்திருக்காங்க, தேவனை நேசிச்சிருக்காங்க, தேவனோடு இடைப்பட்டிருக்காங்க. அந்த இடத்துல கர்த்தர் சாராள்வை காப்பாத்தினார். ரெண்டாவது பாயிண்ட், அவங்க நினைச்சிருக்கலாம், என் புருஷன் தான் என்னை கைவிட்டுட்டாரே, பேசாம இந்த ராஜாவோட நான் மனைவியா இருந்துடுற பெட்டர், நான் ராஜபோகத்தோட நான் இருப்பேன்னு நினைச்சிருந்திருக்கலாம் அந்த அம்மா. அந்த அம்மா செய்யலை. அந்த அம்மா தேவனுக்கு பயந்துருக்காங்க. எந்த தவறான வழிக்கும் அவங்க போகலை, தன்னை விற்றும் போடலை. அதுதான் முக்கியமானது. இன்றைக்கு பெண்கள் சூழ்நிலைகள் மாறும்போது தனக்கு சாதகமா இல்லைனாக்கா தனக்கு ஏற்றபடி மாத்திக்கிற அநேக பெண்கள் இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடாது. தேவனை சார்ந்து தங்களை கற்புள்ளவர்களாக காத்துக்கொள்ளணும். முதலாவது தேவனுக்கு பயப்படுகிற பயம் இருந்தாதான் அந்த இடத்துல அந்த சிந்தனையே வரும். இல்லாட்டி போனா தாறுமாறான வழிகளுக்கு போய் தவறான வழிகளுக்குள்ள தங்களை ஈடுபடுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சாரமாக்கு வந்தது. ஆனாலும் அவங்க எந்த விதத்துல கரைப்படாதபடிக்கு தன்னை காத்து கொண்டார்கள். மூன்றாவது இன்னொரு பாயிண்ட் கூட நான் பார்த்தேன். அந்த அம்மா சிரிக்கிறாங்க. எனக்கு போய் இந்த வயசுல நான் பிள்ளை பெற முடியுமா? அவிசுவாசமான தாட் வந்தது.
எப்போ தெய்வ தூதர்கள் வந்தாரு ஆபிரகாமோட பேசுறதுக்கு வந்த சமயத்துல, அப்போ அவங்களுடைய ஒரு எஃபர்ட் நான் பார்த்தேன். அவங்க வந்தவர்களுக்கு பணிவிடை செய்கிற ஒரு தாயாக நான் பார்க்குறேன். இன்னைக்கு பெண்கள் அந்த மாதிரி காணப்படலை. எத்தனையோ பெண்களை நானும் பார்த்துட்டு இருக்கேன். அவுட் ஆஃப் வே ஃபேமிலியை ரெஸ்டோர் பண்றதுக்கு, தெய்வ மனுஷர்களை கவனிக்கிறதுக்கும் அநேக பெண்கள் ஃபெயில் ஆறாங்க, செல்ஃபுக்குள்ள இருக்காங்க. அப்படி இல்லாதபடிக்கு நம்ம மூதாட்டி தான், ஆனாலும் புருஷன் எடுத்துட்டு வந்து கொளுத்த கன்று கொண்டாந்து கொடுக்குறாங்க சமைக்கணும்னு சொல்லி, மெல்லிய மாவை கொண்டாந்து கொடுக்குறாங்க சமைக்கிறதுக்கு. அந்த அம்மா உடனடியாக போய் தன்னுடைய காரியங்களை கவனிக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு நல்ல குணங்கள் குடும்பத்திற்கு ஏற்றதாக இருக்கும். இன்றைக்கு பெண்கள் இந்த குணங்கள் நமக்குள்ள காணப்படணும். என்ன சூழ்நிலை ஆனாலும் சரி, எனக்கு முடியலன்னு படுத்திருக்க கூடாது. I think இந்த அம்மா அதை செய்யலைன்னு நினைக்கிறேன். உடனே கீழ்ப்படிந்தார்கள். அஃப்கோர்ஸ் அவங்க சொல்லும் போது சிரிப்பாக தான் வந்தது அந்த அம்மாவுக்கு. எனக்கா பிள்ளை பெறப்போகுது அப்படின்னு சொல்லி பொய்யும் பேசுகிறாங்க. நான் சிரிக்கலன்ட்டு ஒரு பொய்யும் பேசுகிறாங்க. பட் அதுக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியத்தை, ஒரு நல்ல குணத்தை பார்க்குறேன், உபசரிக்கிற ஒரு தாயாக பார்க்குறேன். அந்த அம்மா ஃபர்ஸ்ட் கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில வராங்க. அடுத்தது தன்னை எந்த விதத்துல கரப்ட் ஆகாதபடி காப்பாத்திருக்காங்க. மூன்றாவது மற்றவங்களை உபசரிக்கிற ஒரு தாயாக பார்க்குறேன். இன்னும் நல்ல நிறைய குணங்கள் நான் பின் நாட்கள்ல நான் சொல்ல போறேன். இன்றைக்குடைய போர்ஷன்ல நான் இது கத்துக்கிட்டது, ஸ்திரீகள் இந்த குணங்கள் நமக்குள்ள காணப்படணும். கர்த்தர் சொன்னார்ல, உனக்கு ஒரு பிள்ளை கொடுப்பேன்னு சொன்னார்ல, அவர் மாறல, அவர் சொன்னபடியே செய்தார். சொன்னபடியே செய்து சாராளுக்கு அப்போ அந்த அம்மா சிரிக்க தான் செய்யறாங்க. இதை கேட்கிறவங்க எல்லாருமே சிரிப்பாங்கன்னு வேற சொல்லி சிரிக்கிறாங்க. 90 வயசுல பிள்ளையை பெற்றெடுத்த ஒரு தாயாக நிற்கிறாங்க. வேதத்துல கவர் டு கவர் நான் பார்க்கும்போது நிறைய ஸ்திரீகளை பத்தி பார்க்கிறேன். மிகவும் முதிர்ந்த வயதுல மரித்தவர் யாருனாக்கா சாராள். வேதத்துல அவங்கள தவிர வேற யாருக்குமே அந்த வயசு இல்லைன்றதை நான் பார்த்தேன். ஸோ கர்த்தர் நீடித்த நாளையும் கொடுத்துருக்கிறார் அந்த அம்மாவுக்கு. சில அவங்களுடைய மிஸ்டேக்னால சில ப்ராப்ளம்ஸ் அவங்க ஃபேஸ் பண்ணாங்க. அதை பின்னாட்களில் நம்ம படிக்கலாம். இன்றைக்கு நான் கற்றுக்கிட்ட லெசன் இதுதான். வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் உண்மையுள்ள தேவன். அவர் சொன்னபடியே அவர் நிறைவேற்றினார் சாராளுடைய வாழ்க்கையில. வாசித்த வண்ணமாக அவர்கள் முதிர் வயதான போது ஈசாக்கை பெற்றெடுத்து கர்த்தருடைய வாக்குத்தத்தம் அவர்கள் மூலியமாய் நிறைவேறிற்று. இந்த நாட்கள்ல பாருங்க, அந்த அம்மாக்கு பிள்ளை இல்லைன்ட்டு போன நாட்கள்ல நிச்சயமா அவங்களுடைய மன வேதனைகள் அதிகமா இருந்திருக்கும். அந்த காலத்துல அவங்க வீட்டுல நிறைய வேலைக்காரர்கள் வேலைக்காரிகளெல்லாம் இருந்திருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் பிள்ளைகள் பெற்று நிறைய பிள்ளைகள் அவர்களுடைய கூடாரங்களிலே வேலை செய்கிறவர்கள் பெற்றெடுத்திருக்காங்க. அப்போ நினைச்சு பாருங்க, நம்மள அந்த இடத்துல நினைச்சு பார்க்கணும். அந்த அம்மாவுடைய மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். எல்லாம் என் வேலைக்காரங்கள் கூட பிள்ளைங்கள் பிறக்குதே, எனக்கே பிள்ளை இல்லை, ஏன் என் வேலைக்காரிய கூட நான் கொடுக்குறேன், அவளுக்கு பிள்ளை பெற்றெடுக்கிறா, ஆனா எனக்கே எனக்கு குழந்தை இல்லை. யோசிச்சிருக்கலாம், நான் என்ன தப்பு பண்ணேன் யோசிச்சிருக்கலாம். சான்சஸ் அது. அந்த எல்லா ஹியூமிலேஷன் லைன்லயும் அந்த அம்மா வந்திருக்காங்க, ஹர்ட்ஸ்ல வந்திருப்பாங்க. அதெல்லாம் பைபிள்ல போடலை, நான் வந்து நடைமுறையில நான் யோசிச்சேன். பிள்ளை பெறாத மலடின்னு சொல்லி பேர் வாங்கியிருப்பாங்க. கர்த்தர் அங்க வரார், இனி அவ மலடி கிடையாது, அவள் மூலியமா ராஜாக்கள் வரப்போறாங்க. ஏன்னா அந்த அம்மா பொறுமையா இருந்திருக்காங்க, எல்லா விதமான ஹியூமிலேஷனும் தாங்கியிருக்காங்க, வேதனைகளை பொறுமையா சகிச்சது நிமித்தம் அவங்களுக்கே ஒரு சிரிப்பு வருது. எனக்கா இத்தனை பெரிய பாக்கியம் கர்த்தாவே, எனக்கா எனக்கு இது கொடுத்துருக்கீங்க, தகுதி இல்லாத என் சரீரமும் தகுதி இல்லை, நானும் தகுதி இல்லை, நான் நிறைய தப்பு பண்ணேன், என் சொந்த இஷ்டப்படி நான் செஞ்சேன், நான் உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணணும், நான் ஆகாரம் கொடுத்து வேற தப்பு பண்ணேன், இத்தனை நான் தப்பு பண்ணியும் தேவ மனுஷர்கள் வந்து சொல்லும் போது கூட நான் அவங்கள பார்த்து சிரிச்சேன். எனக்கா ஆண்டவரே இத்தனை பெரிய கிருபை, தகுதி இல்லாத எனக்கு நீங்க எனக்கு கொடுத்துருக்கீங்களே ஆண்டவரே என்று சொல்லி இந்த அம்மா நிச்சயமா உணர்ந்திருப்பாங்க. கர்த்தர் அவர்களை கடாட்சித்தார். அதுதான் 21 அதிகாரம் முதல் வசனத்துல சொல்லப்படுது. அவர் சொன்ன வார்த்தை ஒரு நாளும் மாறாது என்பதை இந்த வசனத்தை தேவஜனமே நீங்க எல்லாருமே என்ன சுச்சுவேஷன்ல இருந்தீங்கனாலும் அவர் வாக்கு தத்தத்தை பிடிச்சுக்கோங்க.
நம்ம கையிட்டு செய்கிற வேலைகளில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் காணப்படணும். குடும்பத்தில் ஆசீர்வாதம் வேணும். பொருளாதார வழியில நம்மளுடைய வாழ்க்கையில ஆசீர்வதிக்கப்படணும். எல்லார் மத்தியில சமாதானம், அதுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். இவைகளெல்லாம் நம்ம தேவ ஞானத்தோடு இணைஞ்சு நம்ம செயல்படும் போது நிச்சயமா அந்த பாக்கியத்துக்குள்ள நம்ம காணப்படுவோம். எல்லாருக்கும் இந்த ஐ ஓப்பனிங்கா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு இது உண்மையாவே நான் உணர்த்தப்பட்டேன். ஒவ்வொரு பெண்கள் பிள்ளை இல்லைன்னா இன்னைக்கு எத்தனையோ ஹாஸ்பிட்டல்ஸு, அது அவங்கக்கிட்ட போய் இந்த டாக்டரை பார்க்கலாமா அந்த டாக்டரை பார்க்கலாமா, எஸ் மெடிக்கலாக பண்ண வேண்டியதை பண்ணுங்க. ஆனால் தேவனுடைய வசனத்துக்குள்ள நிற்கும் போது அவரால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லைன்னு நிற்கும் போது நிச்சயமா இயேசுவின் நாமத்தினாலே நான் சொல்றேன், நிச்சயமா நடக்கும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இந்த வசனத்தை கொடுத்த தேவனுக்கு நன்றி. இன்னும் ஒரு சம்பவத்தோட நான் மறுபடியும் உங்களோட இடைப்படுகிறேன். தலை வணங்கி ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களை உடையவராக இருக்கிறவர் நீர் ஐயா. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை என்பதை நிரூபிச்சு காண்பிச்சிங்கப்பா. ஆனா நாங்க சில ஸ்டெப்ஸ் நாங்க எடுக்க வேண்டியது அதை சாரா மூலியமா நாங்க பார்த்தோம்ப்பா. அந்த அம்மா உண்மையுள்ளவங்களா இருந்திருக்காங்க, உண்மையை தேடினவர்களா இருந்திருக்காங்க. கர்த்தாவே, வாக்கு தத்தத்தை அவங்க பிடிச்சிருக்காங்க என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இல்லாட்டி போனா அவங்க பின்னிட்டு போயிருந்திருப்பாங்க. அதெல்லாம் செய்யாதபடிக்கு தன் புருஷனோட கர்த்தாவே உண்மையா இருந்து அந்த உண்மைக்கு உண்டான ரிவார்டை நீங்க கொடுத்த தேவனா இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்களும் எங்க சுச்சுவேஷன்ல எந்த விதத்தையும் பார்க்காதபடிக்கு, எங்க சூழ்நிலையை பார்க்காதபடிக்கு உம்முடைய வார்த்தையை பார்த்து உம்முடைய வார்த்தையில விசுவாசம் வைத்து அதிலே சார்ந்திருந்து தேவனிடத்திலிருந்து எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆசீர்வதியும். கேட்கிற ஒவ்வொருவரும் இதை பார்த்து இந்த வசனத்தை உணர்ந்து தங்கள் வாழ்க்கையிலும் பெற்றுக்கொள்ள உதவி செய்வீராக. ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலியமாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென்.